ராயல் என்ஃபீல்டு தனது புதிய எடிஷனை இந்தியாவில் அறிமுகம் செய்தது. ராயல் என்பீல்டு ஷாட்கன் அறுநூத்தி ஐம்பது மாடலில் லிமிடெட் எடிஷன் பைக்குகள் இந்தியாவில் அறிமுகம். உலக அளவில் நூறு ராயல் என்பீல்டு ஷாட்கன் அறுநூத்தம்பது பைக்குகள் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு இருபத்தஞ்சு ராயல் என்பீல்டு ஷாட்கன் அறுநூத்தி ஐம்பது பைக்குகள் ஒதுக்கீடு செய்ய ராயல் என்பீல்டு நிறுவனத்தின் ஷாட்கன் அறுநூத்தி ஐம்பது மாடலில் லிமிடெட் எடிஷன் பைக்குகள் இந்தியாவில் அறிமுகமாகின. இந்த பைக் நாற்பத்தேழு பிஹெச்பி ஆற்றலையும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு என்எம் டார்க் விசையையும் வழங்கும் காற்று மற்றும் எண்ணெய் குளிரூட்டலுடன் கூடிய அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது சிசி பேரலல் ட்வின் என்ஜின் மூலம் இயக்கப்படுக. உலக அளவில் நூறு பைக்குகள் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியாவிற்கு இருபத்தஞ்சு பைக்குகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பைக்கின் ஆரம்ப விலை நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.